வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அழகான ரயில் பாதைக்கு நீங்கள் போகணும், அந்த அழகான காட்சிகள் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சிகள்லாம் பார்க்கணும் அப்படின்னா அதற்கு உங்களுக்கான டைம் மே மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் தான். இந்த ரயில்களானது மே மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த ரூட்டில் ஓடும். அதுக்கடுத்து 154 நாட்கள் இந்த ரயில் இயக்கப்படாது, ரயில்கள் இயக்கப்படாது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் நிச்சயமாக பெங்களூரில் இருந்து, குறிப்பாக யஸ்வந்த்பூரில் இருந்து மங்களூர் வரை செல்லக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் ஏறி செல்லக்கூடிய அந்த பாதையில் போகணும் அப்படின்னா மே மாதத்திலிருந்து ஆரம்பித்து மே 31லேருந்து ஆரம்பித்து June, July, August, September, October மாதம் வரைக்கும், கிட்டத்தட்ட தீபாவளி வரைக்குமே இந்த ரயில்கள் இந்த ரூட்டில் இயங்காது. எல்லா ரயில்களுமே இயங்காதா அப்படின்லாம் கிடையாது. நைட் நேரத்தில் போகக்கூடிய ட்ரெயினோ அல்லது மற்ற நேரங்களில் செல்லக்கூடிய ட்ரெயினோ நிச்சயமாக கிளம்பும். ஆனால் காலையில் ஒரு 4 மணி நேரம் இந்த ரூட்டில் மின்மயமாக்கும் பணி அப்படிங்கிறது நடைபெற இருக்கிறது. அதுவும் எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த முக்கியமான ரயில்கள் ரத்து செய்யப்பட இருக்கிறது. 155 நாட்கள் ரத்து செய்யப்படுறதுனால அதற்கான மாற்று ஏற்பாடுகளை நம்ம செஞ்சுக்கணும். வேறு மாற்று ஏற்பாடெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஒன்று, நம்ம பஸ்ஸில் தான் போய் ஆகணும். ஏன்னா பகல் நேரங்களில் இந்த மலை காட்சிகளை பார்க்கறதுக்காக. ட்ரெயின் நம்பர் 16539, ட்ரெயின் நம்பர் 16540 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய யஸ்வந்த்பூர் மங்களூர் ஜங்ஷன் ரயிலானது முற்றிலுமாக ரத்து செய்யப்படுகிறது மே 31 முதல் அக்டோபர் மாதம் இறுதி வரைக்கும். இந்த ரயிலானது காலையில் 7 மணிக்கு கிளம்பும். அதே மாதிரி இதற்கு இணையாக ட்ரெயின் நம்பர் 16575, 16576 அப்படிங்கிற நம்பரில் மங்களூர் நோக்கி செல்லக்கூடிய யஸ்வந்த்பூரிலிருந்து கிளம்பக்கூடிய வாரம் 3 முறை இயங்கக்கூடிய இந்த ரயிலும் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கார்வார் நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16515, ட்ரெயின் நம்பர் 16516 இந்த ரயிலும் ரத்து செய்யப்படுது. குறிப்பாக சொல்லணும்னா திங்கட்கிழமை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை வரைக்குமே வேறு வேறு பெயர்களில் ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது பெங்களூர்லேருந்து மங்களூருக்கு. ஆனால் இந்த பணிகள் எங்கே இருந்து எங்கே வரைக்கும் நடக்குது அப்படின்னா, ஹசனில் இருந்து ஆரம்பித்து அந்த மேற்கு தொடர்ச்சி மலைகள் வழியாக சென்று சுப்பிரமணியா ரோடு, கிட்டத்தட்ட நம்ம கேள்விப்பட்டிருப்போம், குக்கே சுப்பிரமணியா ஒரு அற்புதமான முருகன் கோயில் கர்நாடகாவில் இருக்குது. அந்த வழித்தடத்தின் வரைக்குமே இந்த எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க் நடைபெறுவதனால இந்த ரயில்கள் 154 நாட்கள் ரத்து செய்யப்பட இருக்கிறது. இதில் குறிப்பாக என்ன விஷயம் அப்படின்னா, இது பருவமழை காலமாகவும் இருக்கிறது. இந்த ஜூன் மாதம் தொடங்கி பருவமழை காலம் அப்படிங்கிறதுனால அந்த அழகான காட்சிகள் எல்லாம் நம்மால் பார்க்க முடியாது. நிச்சயமாக அது ஒரு வருத்தம் தான். இந்த பருவமழை காலத்தில் நம்ம அந்த ரூட்டில் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் ரயில்வே நிர்வாகம் 154 155 நாள்னு கூட வைங்களேன், ரத்து செஞ்சுட்டாங்க. இது வந்து சதர்ன் வெஸ்டர்ன் ரயில்வேவின் சார்பாக இயக்கப்படக்கூடிய ஒரு ரயிலாக இருக்கிறது. இது மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய செயல் தான். இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, மின்மயமாக்கப்படுதலின் காரணமாக பல்வேறு மரங்களும் வெட்டப்படுகிறது. அதனால டீசல் இன்ஜினையும் நம்ம இந்த ரூட்டில் பார்க்க முடியாது. வேகமாக போயிடலாம், ஆனால் 6 மாதம் வரைக்கும் நம்ம காத்திருக்கணுமே. அதுக்கு என்ன பண்ணுறது? வேறு வழி இல்லை, நம்ம காத்திருந்து தான் ஆகணும். பெங்களூர்லேருந்து மங்களூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில் 6 மாதம் ரத்து செய்யப்படுறதுனால, அதுவும் காலையில் 7 மணிக்கு இயங்கக்கூடிய ரயில் மட்டும்தான் ரத்து செய்யப்படுது. மற்ற நேரங்களில் இயங்கக்கூடிய ரயில் ரத்து செய்யப்படுறது இல்லை. ஆனால் அதிகப்படியான மக்கள் விரும்புகிறது.